மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது நீர் ராசியான மீனத்திலிருந்து காற்று ராசியான கும்பத்திற்கு ராகுவும், அதே போல நில ராசியான கன்னியிலிருந்து நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு கேதுவும் இடம்பெயர்கின்றனர். இது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் ராகு கேது பெயர்ச்சினால மீன ராசினர் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்கன்னு தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதாவது சனி ஏற்கனவே மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஜென்மத்துல வந்தாச்சு. குரு இந்த வாரம் தான் உங்களுக்கு 4ஆம் இடமான மிதுன ராசியில இடம்பெயர்ந்தாரு. இப்ப ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இரவு நடைபெறுது. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? ராகு 12ஆம் இடத்துலையும் கேது 6ஆம் இடத்துலையும் இடம்பெறதுனால உங்களுக்கு சில நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. ஏன்னா அசுப கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல தான் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி குருவோட பார்வை 12ஆம் இடத்துல இருக்க ராகு மேல விழுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல செலவுகளையும் ஒரு நல்ல டிராவலிங்கும் தான் ஏற்பட போகுது. ஓகேங்க. ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல உங்களோட அதிபதியான குரு சாரத்துல தான் பயணத்தை தொடங்குறாரு. அதே மாதிரி அந்த பக்கம் கேது உத்திர நட்சத்திரத்துல சூரிய சாரத்துல பயணத்தை தொடங்குறாரு. இந்த காலகட்டம் அதாவது மே மாதம் 18ல இருந்து செப்டம்பர் மாசம் வரைக்கும் கேது சூரியன் சாரத்துல உத்திர நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் ராகு வந்து சதய நட்சத்திரத்துல டிசம்பர்ல இருந்து தான் பயணத்தை தொடங்க போறாரு. ஸோ டிசம்பர் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துல தான் ராகு டிராவல் பண்ண போறாரு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, நிறைய பேர் வேலைக்காக டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? தன்னோட வேலைக்காக டிராவல் பண்ணுவீங்க. வேலைக்காக செலவுகள் ஏற்படும். தொழில் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் செலவுகள் அதிகமாகவே தான் ஏற்படும். தொழில்னால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அந்த மாதிரி செலவுகளான ஆண்டாதான் இந்த காலகட்டம் முடியும். ஓகேங்களா? இந்த ஆண்டு வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் ஏற்படும். இந்த ஆண்டு அப்படிதான் உங்களுக்கு முடிய போகுது. ஓகேங்க. செப்டம்பர் மாசத்துல இருந்து கேது வந்து பூர நட்சத்திரமான சுக்கிரனத்துல பயணத்தை தொடங்குறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஆடம்பர செலவுகள் அதிகமா செய்வீங்க. அதாவது என்னன்னா லக்ஸரியஸா, ரொம்ப லக்ஸரியஸா செலவு பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லிட்டு நீங்க இன்னும் எக்ஸ்ட்ராவாவே நீங்க செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டிராவலிங் அதிகமா ஈடுபடுவீங்க. நான் இந்த இடத்துக்குலாம் ரொம்ப நாள் போகணும்னு ஆசைப்பட்டேன், அதனால நான் இங்கெல்லாம் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ட்ரெயின்ல போக வேண்டிய இடத்துக்கு கூட ஃப்ளைட்ல போற மாதிரி நீங்க செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. இது வந்து செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும். ஓகேங்களா? சரி, டிசம்பர் மாசத்துல சதய நட்சத்திரத்துல ராகு பயணத்தை தொடங்கிறாரு. அதே மாதிரி கேது சுக்கிரனோட சாரத்துல பூர நட்சத்திரத்துல பயணிக்கிறவர் ஏப்ரல் வரைக்கும் அதே இதுல தான் இருக்காரு. ஏப்ரலுக்கு அப்புறம் மக நட்சத்திரம் கேது சாரத்துல பயணத்தை ஆரம்பிப்பாரு. ஓகேங்களா? இந்த டிசம்பர்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும் எந்த மாதிரியான காலகட்டம்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தும், ஒரு மருத்துவ செலவுகளா இருக்கும் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகளை எதுலையும் தலையிட்டுக்காம இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல நீங்க உங்க குல தெய்வத்தோட அருள் பெறுவது ரொம்பவே நல்லது. ஸோ எல்லாருமே நீங்க வந்து உங்க குல தெய்வத்தை ஒரு முறை போய் விசிட் பண்ணிட்டு வந்துருங்க. அங்க உங்களால முடிஞ்ச காணிக்கையை செலுத்திட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனாவே கொடுக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளை எதுவும் மாட்டிக்காம இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஏன்னா சுக்கிரனோட சாரத்துல கேது பயணத்தை செய்யறாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு யோகாதிபதி கிடையாது. இது தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி சனி ஜென்மத்துல இருக்கிறதுனால உங்களை வந்து தப்பு செய்ய வச்சு அதுக்கான பல தண்டனை கொடுக்கற காலகட்டமா இருக்குதுன்றனால நீங்க கொஞ்சம் பண விஷயத்தையும் பெண்கள் விஷயத்துலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இது நெக்ஸ்ட் இயர் நான் சொல்றது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் பண விஷயத்துல லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே உங்களுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் ஏப்ரல்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் மக நட்சத்திரமான கேது சாரத்துல கேது பயணிக்கிறாரு. அதே மாதிரி சதய நட்சத்திரத்துல ஆகஸ்ட் வரைக்கும் பயணிச்சது கும்ப ராசியில இருக்க அவிட்ட நட்சத்திரத்துல ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் ராகு பயணத்தை தொடங்குது. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களோட கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். தேவையில்லாத கோவத்தினால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாகும். அதாவது சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்க அதிகமா ரியாக்ட் பண்ணுவீங்க, அதிகமா கோவப்படுவீங்க. இதனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா ஏற்படும். அதனால உங்க கோவத்தை இந்த நேரத்துல கட்டுப்படுத்திட்டு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மிட் நைட்ல அதிகமா டிராவலிங் பண்ற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். நைட் டைம்ல தான் அதிகமாக ட்ராவல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நைட் டைம் ட்ராவலிங்கை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி தனியாக ட்ராவல் பண்ணாதீங்க. அதே மாதிரி இயற்கை சார்ந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. அவுட் சைட் ஃபுட் எடுத்துக்கிறதோ இல்லை ஜங்க் ஃபுட்டு எடுத்துக்கிறதோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அது வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை ஏற்படுத்தி விடும். உங்களோட ஹெல்த் கேர் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்க போகிற அவுட் சைட் ஃபுட்டுனால உங்களோட ஹெல்த் ரொம்பவே பாதிக்கும். அதனால நீங்கள் மோஸ்ட்லி இயற்கை சார்ந்த உணவுகளும் வீட்டில் செய்கிற உணவுகளையும் எடுத்துக்கிறதே ரொம்பவே நல்லது. மீன ராசினருக்கு கடன் வாங்கி வீடு கட்டுற சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் போட்டு வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா அது அந்த பட்ஜெட்டை தாண்டி இன்னும் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை உண்டாகும். ஸோ நீங்கள் கடன் வாங்கி வீடு கட்டுற அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி வண்டி வாங்குறவங்களும் கொஞ்சம் இஎம்ஐ போட்டு அதுக்கான செலவுகளை இன்னும் ஏற்படுத்துவீங்க. அதாவது வண்டி வாங்குறது வாங்கிடுவீங்க. ஒரு கார் வாங்குறீங்கன்னா அதுக்கு பம்பர் போடுறது, அதுக்கு மியூசிக் சிஸ்டம் போடுறது, கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இதுலலாம் நீங்கள் வந்து செலவுகளுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதிகப்படுத்திப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள் ரொம்ப அதிகமாகவே ஏற்படும் தான். தொழிலில் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் மந்த நிலை உண்டாகும். அதாவது நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரைக்கும் வர காலகட்டத்தில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் மந்த நிலை அதிகமாகும். வேலையில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலையோட ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ வேலை தொழிலில் இருக்கவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்களோட டைமை இன்னும் அதிகமாக செலவிடுற மாதிரி ஏற்படும். வேலையில் இருக்கவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு வேலை பார்க்கணும். தொழிலில் இருக்கவங்க கண்டிப்பாக இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ண வேண்டியது வரும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்களுக்கு நெக்ஸ்ட் டே ராகு கேது பெயர்ச்சி முடியுது. பட்டு உங்களுக்கு குருவோட பார்வையும் குருவோட ஸ்தானமும் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஏன்னா குரு இப்போ 4ஆம் ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு லக்ஸரிஸாகவும் ஓரளவுக்கு சுமூகமாகவும் சுகமாகவும் வச்சுட்ருக்கோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் 5ஆம் இடத்துல கடகத்துல அது வந்து மாற்றம் ஏற்படுறதுனால அது உங்களுக்கு ஒரு நல்ல பார்வைகளும் நல்ல பலன்களும் கொடுத்து உங்களை ஓரளவுக்கு காப்பாத்திடும். இந்த ஏழரை சனிலேருந்து உங்களை ஓரளவுக்கு காப்பாத்திடும். அதனால உங்களுக்கு குருவோட பார்வை, அதாவது உங்க அதிபதி குரு வந்து இந்த ஆண்டு காலமும் சரி அடுத்த ஆண்டு காலமும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவா தான் இருக்க போறாரு. அதனால இந்த ஏழரை சனியும் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளையோ இல்லை பெரிய கஷ்டத்தையோ கொடுத்துடாது. நீங்க ஓரளவுக்கு உங்க செலவுகளை குறைச்சிக்கிட்டாலே போதும். அதே மாதிரி ரொம்ப சுகமா இருந்துடாம உங்களோட வேலையில அதிக கவனம் செலுத்தினாலே போதும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளும் இருக்கிற கஷ்டங்களும் கண்டிப்பா குறைஞ்சிருங்க.